என்ன பண்ணிட்டு இருக்க மருமகளே? அப்ப இருந்து செல்போனே நோண்டிட்டு இருக்க, அப்படி என்ன பார்த்துட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல அத்தை, சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், பொழுது போகணும்ல. அப்படியா, சரிம்மா சரிம்மா, பாரு பாரு பாரு. அத்தை யூடியூப்ல kaipullacartoon ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க அத்தை. அதுல போடுற வீடியோஸ் எல்லாம் செம்ம காமெடியா சூப்பரா இருக்கத்த. நீங்களும் பாருங்க, உங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். அப்படியாம்மா, நல்லா இருந்தா நானும் பாக்குறேன். நான் யூடியூப் எல்லாம் பாக்குறது இல்ல, நீ சொல்றதுக்காக கண்டிப்பா பாக்குறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விடு. ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டென்ட்லாம் எடுத்து டெய்லி வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அவங்க நல்ல எனர்ஜியா இருக்கும். ஆமா அத்தை, நீங்க சொல்றது சரிதான், நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் வீடியோவே பாக்குறேன். அப்படியாம்மா, சூப்பர் சூப்பர், நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. சரி, காலையில இருந்து பொண்ணு ஆளையே காண, நீ பாத்தியா? எங்க போய் தொலைஞ்சானு தெரியல. நான் பார்க்கலையா அத்தை, அவங்க காலையில இங்க தான் இருந்தாங்க. இங்க எங்கேயாவது கிச்சன்ல இருப்பாங்க, நீங்க கூப்பிட்டு பாருங்க.
என்னத்த கூப்பிட்டீங்களா? இன்ஃபர்மேஷன் வந்ததே.
என்னடி நக்கலா, உன்னை எவ்வளோ தர தேடிட்டாங்க, நான் எங்க போய் தொலைஞ்ச?
இங்கே தான் அத்தை, வெளியில தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நீங்க பார்க்கலையா? வர வர உங்களுக்கு கண்ணு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது அத்தை.
மீன் சாப்பிடலனா
மீனுக்கு நல்லது.
இப்படியே நீ வாய் பேசதான் லாய்க்குப்பா. ஒரு காப்பியை போட்டு கொண்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
ஏன் அத்தை அவங்கள டிஸ்டர்ப் பண்றீங்க? அவங்க காலையில இருந்து வேலை பார்க்கறாங்க. நான் வேணும்னா உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வரட்டுமா? அதெல்லாம் வேணாமா, நீ ஏன் செல்ல மருமக, பெரிய வீட்டுல இருந்து நிறைய நகை போட்டு வந்திருக்க, உன்னைய வேலை வாங்கலாமாமா? நீ செல்போன் நோண்டுமா, உனக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குதான் இவ இருக்கால வேலை செய்ய. என்னடி வாத்து மாதிரி பெக்கு பெக்குன்னு பாக்குற, போய் காப்பியா போட்டு கொண்டு வா.
ஆ மாடு கழனி தண்ணியை குடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் காப்பி டீனே கேட்டுட்டால இது இந்த கிழவி. இருடி, ஒரு நாள் உனக்கு அதுல விஷத்தை கலக்கி தரேன்.
சரி அத்தை, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் ரூம்ல போய் படுத்துக்கிறேன். ஆ போமா, நீ போமா, போய் நல்லா ரெஸ்ட் எடுமா, போயிட்டு வா மருமகளே. பாவ பொண்ணாக்கா, இந்த அத்தை அவங்கள பாடா படுத்திட்டு இருக்கு. நாம தான் இவங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், அப்பதான் அவங்க இந்த வீட்டுல வாழ முடியும்.
இந்தாங்க அத்தை காப்பி.
டேய் என்னடா இன்னைக்கு வேலைக்கு போலையா, இப்படி சுத்தி தலையற?
அம்மா இன்னைக்கு லீவுமா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு லீவ் போட்டிருக்கேன். எனக்கு நிறைய லீவ் இருக்குல்ல, அதனால இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேம்மா.
இதனால சம்பளம் கிம்பளம் ஒண்ணும் உனக்கு குறையாதே.
அதெல்லாம் இல்லம்மா, இது என்னோட லீவ் தாம்மா. இது வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆஃபீஸ் போய்க்கலாம்.
அப்பனா சரி சரி.
வீட்டில் இருக்க ஒரு மாதிரி இருக்குங்க, எங்கேயாவது வெளியே போலான்னு சொன்னல, உனக்காக தான் பக்கத்து தேட்டர்ல ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்க பொண்ணு. கிளம்பு, என்ன போகலாம், ஒரு மணிக்கு ஷோ.
அப்படியாங்க? சரி சரி கிளம்பிடுறேங்க, உடனே இப்ப கிளம்பிடுறேன்.
டேய் நம்ம வீட்ல இன்னும் ரெண்டு பேர் புதுசா கல்யாணம் ஆனவங்க இருக்காங்கன்னு உனக்கு ஏதாவது நினைப்பு இருக்காடா? அவங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
அம்மா அவன்கிட்டயே முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டம்மா, அவன் இன்னைக்கு நான் பிஸியா இருக்கேன், நாளைக்கு எனக்கு லீவு, நாளைக்கு நாங்கள் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டாம்மா. அப்புறம் என்ன, அதனால தான் இன்னைக்கு நாங்கள் போகிறோம்.
ஓஹோ அப்படியா, சரி சரி சரி.
போ பொண்ணு கிளம்பு, லேட் ஆயிடுச்சு. ஏன்னா பொம்பளைங்க கிளம்புறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக டச் அப் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன்.
படத்துக்கு அடி போறீங்க படத்துக்கு, இருடி இதை எப்படி கெடுக்கிறேன்னு மட்டும் பாரு.
என்னம்மா கிளம்பிட்டியா?
ஏங்க ஏங்க அஞ்சு நிமிஷங்க, அஞ்சு நிமிஷங்க.
அப்பே இருந்து அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு இதேதான் சொல்ற பொண்ணு. அஞ்சு நிமிஷத்துக்கு வாய் இருந்தா கூட அழுதும் போல. படம் முடிஞ்சுதா போய் பாப்போம் போல. நீ கிளம்புற லட்சணத்தை பார்த்தா.
இந்த கிளம்பிடுறேங்க, இந்த கிளம்பிடுறேங்க.
கிளம்புறியா? கிளம்பு கிளம்பு, உனக்கு வைக்கிறேன்டி ஆப்பு.
ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது பொண்ணு, நீ செம அழகுதான் போ. உலக அழகியே கண்ணில் விழுந்த அருவியே, உலக அழகியே கண்ணில் விழுந்த அருவியே.
<laughs> போங்கங்க போங்க.
ஐயோ இந்த கிழவியா? கிழவி என்ன இன்னைக்கு எக்ஸ்ட்ராவா உருன்னு இருக்கு. நமக்கு என்ன கண்டுக்காம பசாண்டி உள்ள போயிருவான். என்னடி இந்த பக்கம்? ஐயோ அட்டாக் பண்ணுதே. சரி சிரிச்சே சமாளிப்போம். அதே அது வந்து ஆண்டி கொஞ்சம் இஞ்சி கிடைக்குமா? இஞ்சி கிடைக்குமாவா? நாங்களே குடிக்க கஞ்சி இல்லாம இருக்க உனக்கு இஞ்சி கேக்குதா? இஞ்சி இப்படிதான் டெய்லி டெய்லி என் வீட்டுக்கு வந்து இஞ்சிய குடு சீனிய குடுன்னு என் சொத்தையே அழிக்கிறியாடி. ஆமா இது பெரிய மைசூர் பேலஸ், இது அப்படி சுரண்டி சுரண்டி அழிக்கிறாங்க. வந்துட்டா. என்னடி சொல்ற? இல்ல அத்தை நேரம் சரியில்லைன்னு சொன்னேன். யாருக்கு? எனக்கு தான் அத்தை, எனக்கு தான் சரியில்லை. வெளியே போடி. வந்துட்டா. பன்னிக்குட்டி எல்லாம் பஞ்சு டைலாக் பேசுதே. நான் வாரேன் அத்தை வாரேன். போடே ஜூட். வந்துட்டா அத்தை நொத்தான்னு. சப்பா என்னடி அவசர அவசரமா வர சொன்ன? என் மருமகா படத்துக்கு போறாளாம். வீட்டுல எவ்வளவு வேலை வெட்டி இருக்கு, அதெல்லாம் பார்க்காம அப்படி வெளியே போய் போய் என் சொத்தெல்லாம் அழிக்கிறா. அவ இன்னைக்கு படத்துக்கு போறா, அவளை போக விடாம கெடுக்கணும். அதுக்கு ஏதாவது பிளான் இருந்தா சொல்லு, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். அதுவும் சரி தாண்டி, அவனை அப்படியே பேச்சு பேச்சு அப்படி மயக்கி சுயமா சிந்திக்க விடாம பண்ணிடுவாள் கட்டி. இதெல்லாம் முதலே தடுத்து நிறுத்திடணும். இப்படியே விட்டுட்டேன்னா வச்சுக்கோயேன், உன் மருமக அவனை அப்படியே ஆட்டி வச்சிருவா. அப்புறம் அவ சொல்றதான் அவன் கேட்பான். அப்புறம் நம்ம வீட்டை விட்டே வட்டிடுவாங்க. நான் சொல்லுறதை கேளு, இந்த பிள்ளான்னு கரெக்டா வரும். இதை ஃபாலோ பண்ணனா சரியா இருக்கும். ஆ அதை வேகமா சொல்லு. ஆ இப்பந்தான் எனக்கு நம்பிக்கையே வருது, இது கரெக்டா வரும்.
வா பொண்ணு, அம்மா இங்க இருக்காங்க, சொல்லிட்டு கிளம்பலாம்.
அம்மா ஐயோ முடியலையே அம்மா,
அம்மா என்னம்மா ஆச்சு, என்னம்மா ஆச்சு?
மண்டைய பொளக்குது, தலைவலி முடியல.
மாத்திரை ஏதாவது போட்டீங்களாமா?
மாத்திரை போட்டேன்டா ஒன்னும் கேட்கல. இது ஒண்ணும் மாத்திரைக்கு கேக்குற மாதிரி தலைவலி மாதிரி தெரியலையே.
அத்தை நான் வேணா சூடா ஒரு டீ போட்டு கொண்டு வரட்டுமா அத்தை?
ஆமா, இவ டீய குடிச்சிட்டாலும் சும்மாவே இப்ப தலைவலின்னு சொல்லியிருக்கா. இவ டீய குடிச்சா எல்லா வலியும் வந்துரும். மாத்திரை போட்டே கேட்கலம்மா, உன் காப்பிய குடிச்சா எனக்கு கேட்க போகுது.
இப்போ என்னம்மா பண்றது?
ஐயோ அம்மா, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கே அப்பா. ஐயோ டேய், என்னைய டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறியாடா? ஒரு ஊசியாவது போட்டாதான் எனக்கு சரியா போகும்னு நினைக்கிறேன்டா.
சரி வாங்கம்மா, நம்ம ஃபர்ஸ்ட் டாக்டர்கிட்ட போலாம். நீங்க கிளம்புங்க வாங்க. பொண்ணு, நம்ம இன்னொரு நாள் படத்துக்கு போய்க்கலாம் பொண்ணு. நான் அம்மா கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன இது, மாமியா இப்படி நடிச்சு நாடகம் போட்டுட்டா? இவரும் அதை நம்பிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாரு. இவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. என்ன மாமியா உள்ள வரா?
என்னடி சும்மா அதிருதுல நம்ம பிளானு. மொத நாளே பாத்தியா உன் புருஷனை எப்படி உன்கிட்ட இருந்து பிரிச்சு படத்துக்கு போக விடாம பண்ணிட்டேன். இனிமே நான் அடிக்கிற ஒவ்வொரு அடி இடி மாதிரி இருக்கும். மாமியார்னா என்னன்னு நினைச்ச? காப்பில முக்கி திங்கிற பிஸ்கட் மாதிரி நமத்து போனவன் நினைச்சியாடி? எண்ணெயில போட்ட காட்டுக்கு மாதிரி வெடிக்கிறவா, ஜாக்கிரதடி.
அம்மா வாங்கம்மா, ஏதோ எடுக்கணும்னு சொன்னீங்க, எடுத்துட்டீங்களா? வாங்கம்மா.
ஆ இதோ வந்துட்டேன்ப்பா. அம்மா தலைவலிக்குதே. இனிமே பொண்ணு வீட்டில் நடக்கும் திடீர் திடீர் திருப்பங்களை காண தவறாதீர்கள். உங்களுக்காக kaipullacartoon சேனலில் மட்டும் தொடரும்.